உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களை திறந்தாலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan சம்பந்தமான செய்திகள் தான். பாமகவுடைய ராமதாஸ் அணி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்குள்ள வர போறாங்களா? பாமகவுடைய ராமதாஸ் அணி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்கன்னா திருமா அவர்கள் சமரசம் பண்ணிட்டு உள்ள இருந்துருவாரா? கொள்கை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிடுவாரா? ஒருவேளை கொள்கை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு உள்ள இருந்தாலும் கூட எத்தனை சீட்டு வாங்குவாரு? ஸோ இந்த மாதிரிதான் சமூக வலைத்தளங்கள்ல பெரிய விவாதங்கள் போய் கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரி டிபேட்டுகளை திட்டமிட்டு கிரியேட் பண்ணுவதற்கான காரணம் என்ன? யாரு கிரியேட் பண்றாங்க? ஏன்னா நான் திருமா அவர்கள் பல தடவை சொல்லிட்டாரு, பாமகவுடைய ராமதாஸ் அணியோ பாமகவுடைய அன்புமணி அணியோ யார் இருந்தாலும் அங்க நான் இருக்க மாட்டேன் அப்படின்றத அண்ணன் திருமா அவர்கள் பல தடவை ஆணித்தனமாக சொல்லிவிட்டார். அப்படி இருந்த போதிலும் கூட இது போன்ற ஒரு கருத்து உருவாக்கங்களை யாரு திட்டமிட்டு உருவாக்குறா? வேற யாரு? திராவிட முன்னேற்ற கழகம் தான், திமுக தான் இந்த மாதிரி திட்டமிட்டு கருத்து உருவாக்கங்களை உருவாக்குகின்றார்கள். சில திமுகவுடைய கொத்தடிமைகள் சொல்லுவாங்க, இல்லைங்க அது எப்படி திமுக அந்த மாதிரிலாம் சில்லறத்தனமாலாம் யோசிக்காது, திமுக எப்பேற்பட்ட கட்சி தெரியுமா, அந்த மாதிரிலாம் அவங்க சொல்லுவாங்க. ஆனா காரணத்தின் அடிப்படையில ஆதாரத்தின் அடிப்படையில சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் தான் இது போன்ற ஒரு கருத்து உருவாக்கங்களை திட்டமிட்டு உருவாக்குறாங்க. அதற்கான முக்கியமான காரணம் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன என்பதனை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தோம்னா. நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வழக்கம் போல நம்ம நேயர்கள்ட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்டுருவோம். உங்களுக்கு தெரிந்த பதில்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா வந்து போட்டுருங்க. அதாவது பாமக ஒரு சாதியவாத கட்சி, இது நான் சொல்லல, இங்க திருமாவர்களும் கூட சொல்லியிருக்காரு, திராவிட முன்னேற்ற கழகமும் அதைத்தான் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதான் சொல்லுவாங்க, பாமக ஒரு சாதியவாத கட்சி. நான் வந்து உன்னை கோட்டையில பார்க்கணுமா, அது எனக்கு அவமானமா இருக்குது அப்படின்னு சொல்லி பாமகவுடைய ராமதாஸ் என்ன சொன்னாரு, நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்களை ஒருமையில பேசினாரு. ஸோ அந்த மாதிரி ஒருமையில் பேசியிருந்த போதிலும் கூட தன்னுடைய சுய மரியாதையும் இழந்து பாமகவுடைய ராமதாஸ் அணியை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்காக வேலை பார்க்கறாங்க அப்படின்னா திமுக கொள்கை என்பது இருக்குதா இல்லையா? இதை வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா வந்து போட்டுருங்க, சரியா? திமுக எதற்காக இது போன்ற ஒரு சித்து விளையாட்டுகளை செய்ய வேண்டும், எதற்காக இது போன்ற ஒரு கருத்து உருவாக்கங்களை உருவாக்க வேண்டும்? அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையில, அரசியல் வரலாறுகள்ல அவங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, தன்னுடைய சுயத்தின் அடிப்படையில தான் அவங்க முடிவு இதுவரைக்கும் எடுத்திருக்கின்றார்கள். யாரையும் கேட்டு அவங்க முடிவெடுத்தது கிடையாது. நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க என்று கேட்டு அவங்க முடிவெடுத்தது கிடையாது.
நான் ஒரு கூட்டணி வச்சிருக்கிறேன், இந்த கட்சியை சேர்க்க போறேன், இந்த கட்சியை சேர்க்க போறேன், நீங்க என்ன சொல்றீங்க என்று அவங்க கேட்டு முடிவெடுத்தது கிடையாது. எந்த முடிவாக இருந்தாலும் சரி, நான் எந்த கட்சியெல்லாம் சேர்ப்பேன், இஷ்டம்னா இருங்க, கஷ்டம்னா போய்கிட்டே இருங்க. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எழுபத்தி ஐந்து ஆண்டு கால ஒரு அரசியல், ஒரு சுயமாக எடுக்கக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய அரசியல். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் சுயமாக முடிவு எடுக்க முடியாது, சுயமா எடுக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவர்களை நம்பிதான் முடிவெடுக்க வேண்டிய சூழலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தள்ளப்பட்டுள்ளது. அப்ப அது அவங்களுக்கு எரிச்சலான இருக்கும். ஒட்டுமொத்த தமிழினத்திற்கான தலைவரா திருமாவர்கள் உருவெடுத்திருக்கிறாரு, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே கொண்டாடுறாங்க. ஆமாப்பா, திருமாவளை போய் சாதி தலைவர் சொல்றீங்க, அவர் எல்லாருக்காகவும் பேசுறாருப்பா அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து உருவாக்கங்கள் ஆல்ரெடி தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில உருவாயிருச்சு. நிறைய பேர் அண்ணன் திருமாவளவன் ரோட்ல போனா கூட வந்து போய் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. எந்த சாதியா இருந்தாலும் சரி, எந்த மக்களா இருந்தாலும் சரி, போய் சந்திச்சு செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அண்ணன் திருமாவளவன் வந்து தூக்கி கொண்டாடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது அப்ப அண்ணன் திருமாவர்கள் ஒட்டுமொத்த தமிழினத்திற்கான தலைவர் கிடையாது, அவர் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் என்பதனை நிறுவ வேண்டும். நிறுவுவதற்காக தான் இது ஒரு அஜெண்டாவாக திமுக வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஒண்ணும் கிடையாதுங்க. இப்ப அண்ணன் திருமாவர்கள் பல தடவை சொல்லிட்டாரு, பாமகவுடைய ராமதாஸ் அணியோ பாமகவுடைய அன்புமணி அணியோ யார் இருந்தாலும் சரி நாங்க இருக்க மாட்டேன் அப்படின்றத பல தடவை சொல்லிட்டாரு. அப்படி இருந்த போதும் கூட திமுக இந்த மாதிரி எதற்காக கிரியேட் பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி டிபேட்டை கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா பாமகவுடைய டீமே என்ன பண்ணுவாங்க, நாங்க சாதிக்கான தலைவர், எங்க தலைவர், எங்க எங்க ஐயா வந்து சாதிக்கான தலைவர் அப்படின்னா நீங்க யாருங்க, நீங்க யாரு, நீங்க ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் தாங்க அப்படின்றத ஆட்டோமேட்டிக்காவே தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்துல ஒரு கருத்து உருவாக்கங்கள் உருவாகும். பாமகவை சார்ந்தவர்கள் அந்த மாதிரி பேசின உடனே தமிழ்நாட்டுல இருக்கிற இதர சாதி சங்கத்தினுடைய தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க, திமுக ஆதரவா பேசணுன்ற பேர்ல அவங்களும் இதே பேட்டர்னா இதே அரசியல் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஏங்க அவங்க ஒரு சாதிக்கான தலைவர்னா அப்ப நீங்க யாருங்க, நீங்களும் சாதிக்கான தலைவர் தாங்க அப்படின்ற கருத்து உருவாக்கங்களை திட்டமிட்டு உருவாக்குவார்கள். சோ இதன் மூலமாக ஒட்டுமொத்த தமிழினத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கின்ற திருமாவர்களை பலவீனப்படுத்துவதற்காக தான் திமுக இது போன்ற ஒரு வேலையை செய்கின்றார்கள். இத்தனை ஆண்டு காலமா வந்து நம்ம வந்து சுயமா முடிவெடுத்து இருந்தோம். ஆனா இன்னைக்கு திருமாவர்கள் நம்பிதான் நம்ம இருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த எண்ணத்தின் அடிப்படையில் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி கருத்து உருவாக்கங்களை உருவாக்குறாங்க. இல்லைங்க இல்லைங்க, திமுக இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க, நீங்களாம் சும்மா அடிச்சு விடாங்க அப்படின்னு சொல்றீங்களா? அதற்கான ஆதாரங்கள் சில விஷயத்தை நான் சொல்றேன். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போன வருஷம், அப்ப பாமகவுடைய ராமதாஸ் அணிக்கும் பாமகவுடைய அன்புமணி அணிக்கும் ரெண்டையும் சண்டை வருது, ரெண்டையும் தனியா போயிடுறாங்க. தனியா போனோடனே திமுக செல்வ பெருந்தகையை வந்து தூது அனுப்புது. யார்கிட்ட? பாமகவுடைய ராமதாஸுக்கு தூது அனுப்புது. தூது அனுப்பி கூட்டணிகளை கொண்டு வருவதற்காக திமுக வேலை பார்த்துச்சு. அப்பவே வேலை பார்த்துச்சு, அப்பவே பெரிய டிபேட்டுகள் உருவாச்சு. ஆனால் திருமாவர்கள் சொல்லியிருக்காருல, பாமக ராமதாஸ் அணி இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார்ல, அப்ப எதற்காக திமுக இது போன்ற ஒரு காரியத்தை செய்ய வேண்டும்? எதற்காக செல்வ பெருந்தகையை தூதுவாரா தூதுவராக அனுப்ப வேண்டும் சொல்லுங்க? அப்ப திமுக திட்டமிட்ட செயல்பாடுகள், திமுக திட்டமிட்ட கருத்து உருவாக்கங்கள்.
கடந்த பன்னிரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேதியில கூட திமுகவுடைய வனத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் இருக்கார் இல்லையா, ராஜ கண்ணப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு, நாங்க பாமகவுடைய ராமதாசனையை உள்ள கொண்டு வருவதற்காக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ராஜ கண்ணப்பன் சொல்றாரு. திருமா அவர்கள் பல தடவை சொல்லியிருந்த போதிலும் கூட, கூட்டணியில இருக்க மாட்டேன்னு சொல்லியிருந்த போதிலும் கூட, எதற்காக இவங்க ராஜ கண்ண கண்ணப்பனை வச்சு இந்த மாதிரி கருத்து உருவாக்கங்களை உருவாக்கணும்? அப்ப சொன்ன நான் சொன்ன மாதிரி அண்ணன் திருமா அவர்கள் ஒட்டுமொத்த தமிழினத்திற்கான தலைவர் கிடையாது, அவர் சாதிக்கான தலைவர் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் வந்து ஒரு கருத்து உருவாக்கங்களாக உருவாக்கி பிம்பப்படுத்தணும். அதான் திமுகவுடைய நோக்கம். நெல்சன் சேவியர் அப்படின்னு சொல்லி ஒரு திமுகவுடைய கொத்தடிமை நெறியாளர் இருக்கிறார். அவர் சமீபத்துல அண்ணன் திருமா அவர்களை பேட்டி எடுத்தார். அந்த பேட்டியில கூட சொல்றாரு, பாமகவுக்கு எதிராக எதிர்துருவ அரசியலை விசிகா இனியும் செய்யணுமா, பா பாஜக உள்ளே வந்துவிடக் கூடாது என்ற காரணத்துக்காக நீங்க ஏன் காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளக்கூடாது, எப்படி தன்னுடைய கொள்கையவே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி நெல்சன் சேவியர் என்ற திமுக கொத்தடிமை பேசுறாரு. அண்ணன் திருமாவளவன்ட்ட பேசுறாரு. அண்ணன் திருமாவளுடைய முடிவு என்னன்னு தெரியும்ல. அப்படி இருந்த போதிலும் கூட நெல்சன் சேவியர் போன்ற ஆட்கள் எதற்காக இந்த மாதிரி பேச வேண்டும்? கருத்து உருவாக்கங்களை உருவாக்குறது. அது மட்டுமா, நேத்து எட்டாம் தேதி ரெண்டாம் மாசம் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டி கே எஸ் இளங்கோவன் அவரு பேசுறாரு, இந்த மாதிரி நாங்க பாமக ராமதாசனையை உள்ள கொண்டு வருவதற்காக வேலை பார்த்துட்டு இருக்கோம். எதற்காகங்க பேசணும்? இந்த மாதிரி எதுக்காக பேசணும்? அழுத்தம் திருத்தமா thirumavalavan சொல்லிட்டார்ல, அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டார்ல, பாமகவுடைய ராமதாசனையும் அன்புமணியையும் எங்க இருந்தாலும் சரி நான் இருக்க மாட்டேன், பாஜக இருந்தா நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்ல. அப்படி இருந்த போதிலும் கூட எதற்காக மறுபடியும் அவர் சுரண்டி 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 வந்து வம்பிழுத்து ஒரு டிபேட்டில் கிரியேட் பண்றீங்க? காரணம் என்ன அப்படின்னா, அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு சாதிக்கான தலைவரா பண்றதை டிபேட்டுகள் மூலமாக வந்து பிம்பப்படுத்தணும். இதுதான் திமுகவுடைய முக்கியமான நோக்கம். அப்ப திமுக வந்து எதற்காக பயப்படுறாங்க அப்படின்னா, ஒண்ணு தன்னுடைய சுயத்தை நம்ம இழந்துட்டோம், நம்ம நம்ம சுயமாக முடிவெடுக்கக்கூடிய நிலைமையில இல்ல. thirumavalavan தான் ஒரு கிங் மேக்கரா வந்து இருக்கிறாரு. அதாவது ஒரு கிங் சொல்ல, கிங்னா வந்து அரசன், கிங் மேக்கர்னா யாரு அரசன் ஆக வேண்டும் என்பதை மேக் மேக் பண்றவங்க, அதான் கிங் மேக்கர். அப்ப thirumavalavan கிங் மேக்கரா இருக்காரு. யார் ஆட்சியில இருக்கணும், யார் ஆட்சியில இருக்கக்கூடாது, யாரை வெற்றி அடைய வைக்கணும், யாரை தோல்வி அடைய வைக்கணும். ஸோ இந்த மாதிரி கிங் மேக்கராக thirumavalavan இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த பிம்பத்தை நம்ம உடைக்கணும், அவர் குறிப்பிட்ட சாதிக்கான தலைவரை காட்டணும். இதுதான் திமுக நோக்கம். அதுக்காக இந்த மாதிரி கருத்து உருவாக்குங்கள் திட்டமிட்டு உருவாக்குறாங்க. ஒண்ணும் கிடையாதுங்க. நாளைக்கே தவெக கூட நான் போறேன்னு சொன்னா தவெக வேணாம்னு சொல்லிடுவாங்களா? அண்ணன் திருமா அவர்கள் தவெக கூட போனார் அப்படின்னா விஜய் முதலமைச்சர், இது நடக்கும். அண்ணன் திருமா அவர்கள் அதிமுக கூட போனார் அப்படின்னா திமுக படுதோல்வி அடையும், இது ஃபேக்ட், இது நடக்கும். அப்ப அண்ணன் திருமா அவர்களை யாருமே புறக்கணிக்க மாட்டார்கள். அரசியல் சூழல் கருதி, அதாவது என்னன்னா அந்தந்த நேரங்கள்ல அரசியல் சூழல் கருதி அரசியலுக்கு ஏற்ப கருத்துக்கள் உருவாகும் தெரியுமா? அந்த கருத்துக்களுக்கு ஏற்ப வேணா அண்ணன் திருமா அவர்கள் இங்க இருக்க தாவேக்காவையோ இல்லாட்டி மற்ற கட்சிகளையோ விமர்சனம் பண்ணியிருப்பாரு. ஆனா அண்ணன் திருமா அவர்கள் கூட்டணி இல்லை என்று அறிவித்தது ரெண்டே ரெண்டு கட்சி தான், ஒண்ணு பாமக, ரெண்டாவது பாஜக. அப்ப எதிர்காலத்துல கூட்டணி என்பது எப்படி வேணாலும் பாசிபிள். ஸோ அதனால தான் அண்ணன் திருமா அவர்கள் வந்து ஒரு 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 காரணம் செய்யும் விதமாக, ஒரு கேட்டுக்குள்ள அடைக்கும் விதமாக அவர் சாதிக்கான தலைவர் அப்படின்றத வந்து மக்கள் மத்தியில பிற கட்சிகள் மத்தியிலையும் பிம்பப்படுத்துவதற்காக திமுக திட்டமிட்டு இந்த வேலையை பார்க்கறாங்களோ அப்படின்னு தோணுது. அப்படிதான் தோணுது. ஸோ அந்த மாதிரி திமுக இது போன்று செயல்பாடுகள் செஞ்சாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூக்கு தான் போகணும்.
கூப்புக்கு தான் போகணும். ஒருவேளை அண்ணன் thirumavalavan வெளியில போயிட்டாரு, அவர் எந்த தேர்தலும் வெற்றி பெறல, வெற்றி பெறுவாரா பெறமாட்டாரா அப்படின்றது தேர்தலுக்கு அப்புறம் தெரியும். ஒருவேளை வெற்றி பெறலாம் வச்சுக்கோங்க, விசிக வெற்றி பெறலாம் வச்சுக்கோங்க, விசிக இழக்க போவது எம்எல்ஏக்களை, ஆனா திமுக இழக்க போவது ஆட்சியை, திமுக இழக்க போவது ஆட்சிகள் ஆட்சியை. ஸோ எப்படி பார்த்தாலும் thirumavalavan தான் கிங் மேக்கர். அந்த பிம்பங்களை உடைக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் திமுக இது போன்று சில்லறைத்தனமான அரசியலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய திமுகவுக்கு பேராபத்து என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.